காவல்துறை சாமானிய ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படியெல்லாம் வஞ்சிக்குது அப்படின்ற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தவங்க, எந்த காவலர்கள் தவறு செய்தார்களோ அதே காவலர்கள் அதே லத்தியால் அடிச்சு அதே இடத்துல மிளகாப்பொடியை கொடுத்து தண்டிக்கணும் அப்படின்ற அளவுக்கு கடுமையான வார்த்தையில காவல்துறை வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. திமுக ஆட்சியை பார்த்து கேட்டாங்க, ஒரு காவல்துறையை வச்சிருக்கிற நீங்க இருபத்தி நான்கு லாக்அப் மரணம் நடந்திருக்கு, செம்மண் கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளைகள் நடக்குது, மது விற்பனை அதிகமாயிருச்சு, கஞ்சா விற்பனை அதிகமாயிருச்சு, ஹெராயின் எல்லாம் அதிகமாயிருச்சு, முதல்வர் அவர்களே சாரி சொன்னா மட்டும் போதுமா அப்படின்னு அவங்க கேட்ட பேச்சு இருக்குல்ல, நாம் தமிழர்கள்ல மூணு மணி நேரம் பேசின பேச்சுக்கு ஒரே கேள்வியில ஒரே பேச்சுல பதில் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இதுதான் பேசும் பொருள், இன்னைக்கு இதுதான் பேசும் பொருளா இருக்கு. பிரேமலதாவுடைய கட்சியினுடைய பேச்சு தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. திமுகவை எதிர்த்து இந்த குரல் இருக்குல்ல, அநீதியை எதிர்த்து இந்த குரல், மக்கள் நலத்தை காப்பதற்காக இந்த குரல், அரசியல்வாதிகளின் முற்றிலும் மாறுபட்டு மக்கள் நலனே முக்கியம் என்ற வகையில இந்த துணிச்சலான இந்த கேள்விக்கு இருக்குல்ல, இதை மக்கள் வெகுசனங்கள் பாராட்டுகிறார்கள். அன்றும் இன்றும் என்றும் மக்கள் நலனே முக்கியம் என்பதற்கு பிரேமலதா விஜயகாந்த் இடையில ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. நான் பார்க்காத புகழ் இல்லை, நான் பார்க்காத பணம் இல்லை, நான் கண்டிடாத பதவிகள் இல்லை, நான் புகழை உச்சத்தில் அடைந்த விஜயகாந்த் என்னும் மாபெரும் சிங்கத்தோடு இருந்தவள், புரட்சி கலைஞரால் வழி நடத்தப்பட்டவள், உருவாக்கப்பட்டவள். நான் என்றும் இந்த தொண்டர்களுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தான் கடைசி மூச்சிற்கு வரை நான் பயணிப்பேன் சொன்னாங்கல்ல, அது சாதாரண வார்த்தை அல்ல, எழுதி கொடுத்த வார்த்தை அல்ல, வசனம் அல்ல. இந்த இதயத்திலிருந்து உண்மையான பரிசுத்தமான அன்பிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும். அப்படி பிரேமலதா விஜயகாந்த் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒரு தாய் உள்ளம் கொண்டு தமிழ்நாட்டு அரசியலிலே முற்றிலும் மாறுபட்ட ஒரு தலைவராக மிக மிக கண்டனத்துக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்தி நேற்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அரசியல் விமர்சகர்களே விமர்சனம் செய்ய முடியாத அளவுக்கு எழுச்சியோடு எழுச்சியோடு குறிப்பாக சொல்ல வேணும்னா, ஸ்டாலின் கேட்டார்ல சாரிமா சாரிமான்னு, அதுக்கே புல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வாதம் நடத்தலாம், வீண் வாதம் நடத்தக்கூடாது. புரட்சி கலைஞர் சொல்லுவார், வாதம் நடத்தலாம், வீண் வாதம் நடத்தக்கூடாது. நேற்று ஒரு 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 வார்த்தையை சொன்னாங்க, காவல்துறைக்கு ஒரே ஒரு கையெழுத்து, ஜியோ ஃபார்மை கையெழுத்து போட்டு இனி சாமானிய மக்களை அடிக்கக்கூடாது, ஆட்டோ தொழிலாளிகள், துப்புரவு தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், விசாரணை கைதிகள் போன்றவர் அடிக்கக்கூடாது என்ற ஒற்றை கையெழுத்தை போடுறதுக்கு ஸ்டாலினுக்கு என்ன இருக்கு? ஏன் இந்த கையெழுத்து போடுறதுக்கு இவ்வளவு பயப்படுறாரு? இந்த கையெழுத்தை போட்டாச்சுன்னா சாமானிய மக்களும் சாதாரணமா இருப்பாங்களே, பயப்படாம இருப்பாங்களே, காவல்துறையை பார்த்து அச்சப்பட வேண்டியது இல்லையே, காவல்துறைக்கு ஒரு பயம் இருக்குமே பொதுமக்களை அடிக்கக்கூடாதுன்னு. ஆனா கையெழுத்து போட மாட்டார். காவல்துறைக்கு எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு உச்சபட்ச வரம்புகளை கூட நடத்த முடியாத கையாலாகாத தனம் தான் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று ஆண்ட கட்சியும் இன்று ஆண்டு கொண்டிருக்க கட்சியும், இரண்டு கட்சிகளும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முழு வெற்றிகரமாக நடத்தி காட்டிய பிரேமலதா அம்மையார் விஜயகாந்த் அவர்கள் மிக எழுச்சியோடு தொண்டர்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஏதோ ரெண்டு நடிகர்களை கைது பண்ணிட்டா கொக்கைனே ஒளிஞ்சிருச்சுன்ற மாதிரி இல்லைன்றது அவருடைய வார்த்தை. காவல் அதிகாரிகள் இது காவல் துறையா இல்லை ஏவல் துறையா, காக்கும் துறையா இல்லை காவு வாங்கு துறையா என்றெல்லாம் அவர் பேசியது உண்மையிலேயே கடைகோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு உற்சாக உற்சாக மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். பிரேமலதா விஜயகாந்த் ஆளுமையோடு திறனோடு இருக்கக்கூடிய இந்த மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்துக்கு வருங்காலங்களில் முரசு சின்னத்தில் வாக்களித்தீர்கள் என்றால் சட்டமன்றத்திற்குள்ளே நடுங்க வைத்து சட்டத்தை சரியாக வழி நடத்துவதற்கு ஒரு சிங்கத்தை கோட்டைக்குள் அனுப்புகின்ற மாபெரும் ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரேமலதா விஜயகாந்த் என்பவர் சாதாரணமான ஒரு பெண்ணாக இல்லாமல் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகெங்கும் சுற்றுப்பயணம் செய்து பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய பிற மனிதர்களுக்கும் உண்மையாக விசுவாசமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஆளுமை மிக்க பெண் தலைவி. வருங்காலங்களில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அரியணையில் ஏறுவார் என்ற நம்பிக்கையோடு இறுதி வரை அவருக்கு துணையாக நின்று நான் போராடுவேன். என் மூச்சு இருக்கும் வரை, என் மூச்சு முடிந்தாலும் என் வாரிசுகளும் அவரை பின்தொடரும் அளவிற்கு என்னுடைய செயல்பாடு இருக்கும் என்ற இந்த மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு என்னை ஆதரிக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கடந்த வணக்கத்தையும் தெரிந்து கொள்கிறேன். வருங்காலங்களில் முரசு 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 சின்னத்தில் வாக்களியுங்கள். எட்டு திக்கும் நம் முரசு ஒலிக்கட்டும். தமிழர்கள் மட்டுமல்லாது எட்டு திக்கும் இருக்கும் மக்களும் பொற்கால ஆட்சியை நல்லாட்சியை அவர்கள் வழங்கிட முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள். அன்பு கொண்ட மக்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இளைய சமூக வாக்காளர்களே, உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முரசு முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள்.